நம்ம இப்போ இது நடக்கிறதெல்லாம் போட்டோன்னா அது கொஞ்சம் கூட நல்லா இருக்கும்.
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell Properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் திங்கள் சந்தை பக்கம். இன்னும் ஒரு போஸ்ட் நிற்க பாருங்கள், லைன் வசதியோடு இருக்குது. தோப்புக்குள்ளே போய் பார்ப்போம். 1.25 ஏக்கர், ஒரு ஏக்கரும் 25 சென்டும். உங்களுக்கு வண்டி வர பாதை
போர் இருக்கு.
இதான் உங்களுக்கு பாதை. இன்னொரு போர் இருக்குது பாருங்கள், போரு தோப்பு ஃபுல்லாக கம்பியலி போட்டு இன்னொரு மாமரம் நிற்கிது பாருங்கள்.
போர் இருக்கு. விசாரணை போர் எடுத்துருக்காங்க. இது மாமரம்.
உங்களுக்கு பிளாவு, அயனி, மாவு, தேக்கு எல்லா வகையும் நிற்கும்.
மாங்காய் மாங்காய்
மாங்காயெல்லாம் பாருங்கள்.
அந்த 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 அது அடுத்து
நம்ம திங்கள் சந்தை பக்கம், சேரமங்கலம் பக்கம், ஆறுமுகம் ஆஸ்பத்திரி பக்கம் எல்லாமே பக்கம், எல்லாமே ஒட்டு மாவு.
இதுலேயே மாவு இந்த மாங்காய் மாங்காய் எடுங்க.
அடுத்து இன்னொரு மாவு நிற்கி பாருங்கள், என்ன நிற்கி பாருங்கள்,
இது ரம்புட்டாங்கிறேன், இது ரம்புட்டாங்கிறேன், இது ரம்புட்டாங்கிறேன்.
மாங்காயெல்லாம் கிடக்கு.
சாம்பா சாம்பா
ஒரு சென்ட்டுக்கு 1,25,000 ரூபா கேட்குறாங்க.
என்ன
சேம்பை நிற்கி பாருங்கள்.
ஆப்பிள் சாம்பா, ஆப்பிள் சாம்பா. இது என்ன
மாவு, பிளாவு, தேக்கு எல்லா வகையான மரங்களும் நிற்கிது. உங்களுக்கு டிம்பா வர வசதியோடு உங்களுக்கு வளைக்குள்ளே உங்களுக்கு வண்டி வர பெரிய கேட்டு போட்டு விட்ருக்காங்க. போர் வசதியோடு சின்ன ஒரு ரூம் ஒன்று கட்டி போட்டிருக்காங்க பாருங்கள்.
கெஸ்ட் ஹவுஸ். அதெல்லாம் காய், தேங்காய் காய், காய் உள்ளது.
என்ன பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ரூம் மாதிரி ஒன்று கட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தென்னுகள் நிறைய தென்னு நிற்கும். 1.25 ஏக்கர் தேக்கு நிற்கிது பாருங்கள்.
கொய்யா கொய்யா மரம், கொய்யா மரம்,
கொய்யாவின்னு நிற்கிது.
மாமரம், மாமரம் தான் நிறைய.
மாமரங்கள் நிறைய மாமரங்கள் நிற்கிது பார்த்துருங்க.
இது ஒரு
என்ன தலைவர, நம்ம கிணறு கிடக்கு, என்ன கிடக்கு கிணறு?
மாங்காய்
மாங்காய் நிறைய காய்ச்சிருக்குல்ல.
மாங்காய் 3-4 கிட்ட காய்ச்சும். நிறைய மாவு வரிசையாக
அப்படியா? மாங்காய் உங்களுக்கு நிறைய நிற்கிதுல்ல.
இதெல்லாம் நல்ல வெரைட்டி மாங்காய் இல்லை.
ஆ,
கீழே ஏகப்பட்ட தேங்காய் இருக்கு. இதில் செங்கா இருக்குதுண்ணா, இது செங்கா இருக்கு. இது என்ன மாறி இருக்கு? நான் இதை நட்டேன்.
இப்போ கிணறு இதா கிணறு,
சூப்பரா மாவுல சூப்பரா வச்சிருக்கேன்.
கிணறு என்ன இருக்குது பார்த்துருங்க. கிணத்துல தண்ணி பார்த்துருங்க. அருமையான ஒரு தோப்பு. அப்புறமா இது மாதுளம் தை நிற்கிது, மாதுளம் மரம் நிற்கிது. என்ன நிற்கிது, இன்னும் ஒன்று நிற்கிது, இன்னும் ஒன்று நிற்கிது மாதுளை மரம். வா, இன்னும் ஒன்று நிற்கிது பாருங்கள் மாதுளை மரம்.
காயில் போகிறோம். அதெல்லாம் கொஞ்சம் தென்னை
தென்னு பரவாயில்ல, தென்னுகள் பரவாயில்ல, தென்னு மோசம் ஒன்றும் இல்லை.
இந்த கட்டி வர அடிக்க முடியாம மழை பெய்யட்டு.
தென்னு
அந்த சைடு
அங்கே அவர்
என்ன பாருங்க, இதுலலாம் எவ்வளோ தேங்காய் இருக்குது பாருங்க.
நெல்லிக்காய். ஆமாம், முந்திரி மரங்கள்லாம் நிற்கி.
நல்ல காய் வளம். எல்லா தென்னுமே பரவாயில்ல, எல்லா தென்னுமே நல்லா இருக்குது. அருமையான ஒரு தோப்பு, 1.25 ஏக்கரு. யாருக்காவது வாங்கணுன்னா குயிக்காக வாங்க, நம்ம சேனலை Contact பண்ணுங்கள்.
டீசனான
நல்ல அருமையான ஒரு தோப்பு பார்த்துருங்க. தென்னு, மாவு, சப்போட்டா, என்ன பாருங்க, சப்போட்டா பாருங்க, சப்போட்டா மாவு எல்லா மாவுலேயுமே காய்ச்சிருக்கு, எல்லா மாவுலேயுமே மாங்காய் காய்ச்சிருக்கு. அருமையான ஒரு இடம், நல்ல ஒரு கிணறு வசதியோட. மோட்டர்லாம் உண்டா பெரியவருங்க?
ஆமாம் ஆமாம், கரண்ட்டு
இப்போ கரண்ட் இருக்கு, நல்ல மோட்டர்லாம் இருக்குது. இது போரில் தண்ணி உண்டா?
போரில்லை,
போர் இப்போ ஒன்று போட்டிருக்காங்களா?
அது பாறை முடியல.
இப்போ பாறை முறியலையோ? சரி, இன்னும் தேங்காய் கிடக்கு.
இதெல்லாம் கிடக்கு.
சரி,
இன்னும் களவு
நல்ல ஒரு அருமையான ஒரு தோப்பு. யாருக்கா வாங்கணுன்னா நம்ம சேனலை Contact பண்ணிவிடுங்க.
ஒரு தேங்காய் களவு.
அப்புறமா நம்ம சேனலை Contact பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், தோப்புகள், வயல்கள் வாங்கினாலும் நம்ம சேனலை Contact பண்ணுங்கள். Okay, thank you.